திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு திருவாசகத்தில் நீத்தல் விண்ணப்பத்தில் அடுத்த இரண்டு பாடலுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். கண்டது செய்து கருணை மட்டு பருகி கழித்து மிண்டுகின்றேனை விடுதி கண்டாய், நின் விரை மலர்த்தாள் பண்டு தந்தால் போல் பணித்து பணி செய்ய கூவித்து என்னை கொண்டு என் தாய் களையாய் களையாய குதுகுதுப்பே. என்ன அழகான வரி பாருங்களேன். களை ஆய குதுகுதுப்பே அப்படிங்கிறாரு. கண்டது செய்து கருணை மட்டும் பருகி கழித்து, என்னோட தந்தையே நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா கண்டதை செய்கிறேன், கண்ட வேலைகளை நான் செய்தேன், செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் என்ன பண்ணுறேன், உனது அருளாகிய அந்த தேனை, அவரோட அருள் கருணையை வந்து தேனுங்கிறாரு. அவரோட அருளை வந்து நல்லா பருகிட்டு ஆஹா எனக்கு இப்படி இறைவன் தந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு செருக்கோட இருந்தாராம் அவர். கருணை மட்டும் பருகி கழித்து மிண்டுகின்றேனை விடுதி கண்டாய். மிண்டுகின்றேன் அப்படின்னா செருக்கோட இருக்கிறது, ஒரு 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 மாதிரி தெனாட்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி செருக்கோட இருக்கிறது. நான் வந்து மனத்தில் வந்து தோன்றினதெல்லாம் நான் செய்கிறேன்ப்பா, செஞ்சேன்ப்பா, உன்னோட அருள் எனக்கு கிடச்சிருச்சு. ஆனால் அதை வச்சுக்கிட்டு நான் என்ன செய்யணுமோ அதை செய்யாமல் என் மனசில் என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் கண்டதெல்லாம் செஞ்சுக்கிட்டு, என் மனசில் தோணுனதெல்லாம் செஞ்சுக்கிட்டு நான் பாட்டு அப்படி செருக்கோட அதோட உன்னோட கருணையாகி அந்த தேனையும் குடிச்சுக்கிட்டு நான் அப்படி செருக்கோட இருந்தேன்ப்பா. இப்பேற்பட்ட என்னைய நீ விட்டுடாதப்பா, நான் இதெல்லாம் தப்பு பண்ணிட்டேன்னா அப்பேற்பட்ட நீ என்னைய விட்டுடாதப்பா, நீ என்ன பண்ணணும் அப்படிங்கிறாரு. நின் விரை மலர்த்தாள், விரைனா மனமான, உன்னுடைய அந்த மனமான பூக்கள், மனமிக்க பூக்கள் நிரம்பிய அந்த உன்னுடைய பாதத்தை அப்ப காட்டு நீ இல்லை, பண்டு பண்டு தந்தால் போல் முன்னாடி எனக்கு காட்டினில்ல, அது மாதிரி இப்பவும் எனக்கு காட்டி அருள் பண்ணிப்பா போல் பணித்து பணி செய்ய என்னை கூவித்து, சரி வா எனக்கு இறைவனுக்கு தொண்டு செய் அப்படின்னு சொல்லி வேற யார் மூலியமாவது என்னை அழைப்பா, நானா வரமாட்டேன், நீ வந்து இறைபணி செய்ய வேற யாராவதாவது வச்சு வாப்பா இங்கே இறை பகவானுக்கு சேவை பண்ணலாம் அப்படின்னாவது என்னைய கூப்பிடுப்பா, கூப்பிடு. பணி செய்ய கூவித்து என்னை கொண்டு என் தாய் களையாய், நீ வந்து என்னோட அப்பா இல்லையா, என்னோட தந்தை இல்லையா, எனக்கு எல்லாமாகவும் இருக்கிறவன் வந்து நீதானப்பா, அந்த மாதிரி என்னைய கூவித்து என்னை கொண்டு என்னோட களையெல்லாம் என்னுடைய குற்றமெல்லாம் களைஞ்சு களையாய குதுகுதுப்பே, நான் களைய நீ வந்து அந்த என்னோட குற்றமெல்லாம் எடுக்கணும்ப்பா, நான் வந்து இந்த குதுகுதுப்பு அப்படின்னா என்ன செய்யறது அப்படின்னா, ஆசை மிகுதியில என்ன பண்றதுன்னு தெரியாம பரபர பரபர பரபரன்னு இருக்கிறது, ஒரு நிதானம் இல்லாம ஒரு ஆசையோட வெறியோட இருக்கிறது. அந்த மாதிரி இருக்கிற என்னோட ஆசையெல்லாம் களைப்பா அறுத்து என்னைய வந்து உன் கூட கூட்டிக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா சொல்றாரு மாணிக்கவாசகர். இன்னொரு தர பாடலை பார்த்துடலாம். கண்டது செய்து கருணை மட்டு பருகி கழித்து மிண்டுகின்றேனை விடுதி கண்டாய், நின் விரை மலர்த்தாள் பண்டு தந்தால் போல் பணித்து பணி செய்ய கூவித்து கூவித்து என்னை கொண்டு என் தாய் களையாய் களையாய குதுகுதுப்பே. என்னோட தந்தையே, உன்னோட அருளாகிய அந்த தேனை பருகி நான் செருக்கடைஞ்சு மனசுல தோன்றின எல்லாத்தையும் செஞ்சு ஒரு மாதிரி மதம் பிடிச்சு நான் வந்து கிடைக்கம்பா, என்னை நீ விட்டுடாத, என்னை உன்னோடையே வச்சுக்கோ, என்னை கைவிட்டுடாதப்பா. உன் வாசனை நிறைந்த மனம் நிறைந்த உன்னோட மலர்த்தாளை உன்னோட கால்களை வந்து முன்பு எனக்கு கொடுத்த பாருப்பா, அதே மாதிரி இப்பவும் எனக்கு கொடுப்பா. உன்னோட திருத்தொண்டு செய்ய என்னைய யார் மூலியமாவது அழைப்பா, எனக்கா அது தெரியலை, யார் மூலியமாவது அழைத்து என்னை வந்து உனக்கே ஆளாக்கி கொள்பா, நான் உன்னோட அடிமைப்பா, என்னைய வந்து உனக்கே நீ ஆளாக்கி கொள். என் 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 என்கிட்ட என்ன குற்றம் இருக்கு தெரியுமா? வரம்பு கடந்த அந்த மகிழ்ச்சியை அந்த ஆசையை வந்து நிறைய இருக்குப்பா. அப்படியே ஆசை மிகுதியால் நான் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன் அப்படின்னு எனக்கே தெரியல. அந்த ஆசை மிகுதியால் நிறைய ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதெல்லாம் நீ களை எடுக்கணும்ப்பா, களை எடுத்து என்னை காப்பாற்றுப்பா அப்படின்னு மாணிக்கவாசகர் ரொம்ப அழகா இந்த பாடல்ல குதுகுதுப்பே அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி ரொம்ப அழகா உருகி உருகி பாடுறாரு. 34வது பாடலை பார்க்கலாம். குதுகுதுப்பு இன்றி நின்று என் குறிப்பே செய்து நின் குறிப்பில் விதுவிதுப்பேனை விடுதி கண்டாய், விரை ஆர்ந்து இனிய மதுமது போன்று என்னை வாழை பழத்தின் மனம் கனிவித்து எதிர்வது எப்போது பயில்வி கைலை பரம்பரனே அப்படிங்கிறாரு. அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ வந்து கைலையில் வந்து வீற்றிருக்கப்பா, நீ எப்பேற்பட்ட பொருள், எல்லாருக்கும் மேலான பொருள் இல்லையா, கையிலை பரம்பரனே அப்படிங்கிறாரு. பரம்பரன்னா என்ன? எல்லாருக்கும் மேலானவர், மேன்மையானவர். அந்த கைலை மலை எப்படி தக்க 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 தக்கன்னு இருக்கும் இல்லையா, அந்த கைலை மலையில வீற்றிருக்கக்கூடிய என்னுடைய சிவபெருமானே, நீ எல்லாருக்கும் பரம்பொருள், மேலானவன் இல்லையா, நீ எப்பேற்பட்டவன், அப்படி மேலான கைலையில வீற்றிருக்கக்கூடியவன்பா, நான் எப்படி இருக்கேன் அப்படிங்கிறாரு. என்ன சொல்றாரு? குதுகுதுப்பு இன்றி குதுகுதுப்பு இன்றி நின்று என் குறிப்பே செய்து நின் குறிப்பில் அப்படிங்கிறாரு. என்ன சொல்றாரு? என் குறிப்பில் என் குறிப்பே செய்து நின் குறிப்பில் அப்படிங்கிறாரு. குதுகுதுப்புன்னா நம்ம போன தடவையே பார்த்தோம்.
இல்லையா? ஆசையாக இருக்கிறது, பரபரப்பாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது, ஒரு மாதிரி ஆரவாரமாக இருக்கிறது, அப்படியெல்லாம் பார்த்தோம். இப்போ என்ன சொல்கிறாரு? குது குதுப்பு இன்றி அப்படிங்கிறாரு. என்னன்னா அவர் மேலே தான் வந்து ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்துக்கிட்டு இருக்கணும். ஆனால் இவர் எப்படி இருக்காராம், இறைவன் மேலே ஆசைப்படாமல் அந்த திருவுளக்கரத்துக்கு இணையா நிற்காம இசையாம இவர் இவர் பாட்டுக்கு இவர் குறிப்பு என்ன அப்படின்னு அதுலேயே நிலையா நிற்கிறாராம். உன்னை சார்ந்திருப்பதில் ஆவல் இன்றி, நான் எதில் சார்ந்திருக்கணும்? உன்னைய சார்ந்திருக்கணும், உன் பேரை சொல்லணும், உன் நாமாவை சொல்லணும், உன்னோட புகழ பாடணும், அதிலெல்லாம் நான் இல்லைப்பா. ஆனால் நான் எப்படி இருக்கேன்? என் மனதில் தோன்றியதை நான் செய்கிறேன் அப்படிங்கிறாரு. குதுகுதுப்பு இன்றி நின்று என் குறிப்பே செய்து நின் குறிப்பில், உன்னோட அருளை பெற்றுட்டும் நான் வந்து என்ன பண்றேன், நான் என்ன நினைக்கிறேனோ அதையே தான் செய்கிறேன். உன்னை சார்ந்திருப்பதில் ஆவல் இன்றி என் மனத்தில் தோன்றியதை நான் செய்கிறேன். அப்புறம் வந்து என்ன சொல்றாரு, பின்பு அது உன் திருவிழப்பாங்கு என்று துணிந்து செய்கிறான். அப்போ இதுவும் இறைவன் கொடுத்ததான் அப்படின்னு சொல்லிட்டு துணிந்து செய்யறாராம். அப்பேற்பட்ட என்னை விட்டுடாதப்பா. அதாவது இறைவன் பெயரை தான் சொல்லணும், அப்படிதான் இருக்கணும், அதெல்லாம் ஓகே. இறைவன் நீ வந்து எனக்கு காட்சி கொடுத்துட்ட, எல்லாம் பண்ணிட்ட, என்னை ஆட்கொண்டுட்ட, இதெல்லாம் ஆட்கொண்டுட்டாலும் நான் உன் நினப்புல தானே இருக்கணும். ஆனால் உன் நினப்புல இல்லாமல் உன் நினப்பை விட்டுட்டு நான் வேற ஒரு நினப்புல இருக்கேனே, இப்பேற்பட்டு இப்படி இருக்கிற என்னைய நீ என்னை விட்டுடலாமா, விட்டுடுவியாப்பா, என்னை சேர்த்துக்க மாட்டியா, என்னை சேர்த்துக்கோப்பா அப்படின்னு சொல்லி என்ன சொல்றாரு, விது விதுப்பேனை விடுதி கண்டாய்ங்கிறாரு. அவர் வந்து அதுல வந்து அவசரமா வந்து சிவபெருமான் அவரை சேர்த்துக்கணுமா. விது விதுப்பேனை அவசரமா வந்து என்னைய சேர்த்துக்கப்பா, சீக்கிரம் என்னைய கூட்டிட்டு போயிருப்பா உங்ககிட்ட. இவர் இப்படியெல்லாம் செய்வாராம், ஆனாலும் இவர் இறைவன் வந்து இவரை கூப்பிட்டு வேணுமா, இப்படியெல்லாம் வந்து கேட்குறாரு பாருங்களேன். அதுதான் விரை ஆர்ந்து இனிய மதுமது போன்று என்னை வாழைப்பழத்தின் மனம் கனிவித்து எதிர்வது எப்போது பயில்வி கைலை பரம்பரனே. நான் இப்படியெல்லாம் பண்ணுறேன், இது நான் கெட்டதாக பண்ணுறேன், நான் என்னோட ஐம்புலன்கள் என்ன சொல்லுதோ அதை பற்றி அதைத்தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்பேற்பட்ட என்னைய இதுதான் உன்னோட பாங்குன்னு வேற நான் துணிந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்பேற்பட்ட என்னைய, முரண்பாடுடைய என்னைய நீ கைவிட்டுடாதப்பா. நான் இப்படியெல்லாம் தப்பு செஞ்சாலும் ப்ளீஸ்ப்பா என்னை கைவிட்டுடாதப்பா.
குழந்தை ஏதோ ஒரு தப்பு செய்யுது, அம்மா வந்து சர்க்கரை சாப்பிடாத சாக்லேட் சாப்பிடாத சொல்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அம்மா நல்லதுக்கு தான் சொல்லுவாள், பல்லு வந்து மோசமாக இருக்கும் சாக்லேட் சாப்பிடாதாம்பா. அந்த குழந்தை தெரியாமல் எடுத்து சாப்பிட்டுடும். சாப்பிட்டதுக்கப்புறம் அம்மா அம்மா ப்ளீஸ்மா தெரியாமல் சாப்பிட்டுட்டேம்மா ப்ளீஸ்மா மன்னிச்சுக்கம்மா அப்படின்னு கெஞ்சி கேட்கும்போது அந்த அம்மா என்ன பண்ணுவா, சரி போ இனிமே அப்படி பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாள்ல. அந்த மாதிரி இருக்கு மாணிக்கவாசகர் சொல்றது. இத்தகைய முரண்பாடு உடைய என்னை கைவிட்டுடாதப்பா. குதுகுதுப்பின்றி நின்று என் குறிப்பே செய்து நின் குறிப்பில் விதுவிதுப்பேனை விடுதி கண்டாய். இறை ஆர்ந்து இனிய, இறை ஆர்ந்து இனிய மதுமது போன்று என்னைய கைவிட்டுடாத. நீ வந்து எப்படி வரணும் அப்படின்னா, தெளிந்த தேன் இருக்குல்ல, அந்த தெளிந்த தேன் எப்படி இருக்கோ அதுவும் அந்த பழுத்த வாழைப்பழம் போன்றும் நீ என்னை வந்து பக்குவப்படுத்துவது எப்போது? ஏன்னா வாழைப்பழத்தை தான் நாம் வந்து பூஜையில் வைப்போம் இல்லையா? அப்படி பூஜையில் வைக்க ஏன் வாழைப்பழத்தை தேர்ந்தெடுத்து பூஜையில் வைக்கிறோம் அப்படின்னா, வாழைப்பழம் வந்து விதை இல்லாதது. இப்போ ஆப்பிளோ இல்லை வந்து ஒரு மாம்பழமோ வேறு என்ன பழம் நீங்கள் கொய்யா பழமோ அதிலெல்லாம் சீடு இருக்கும், விதை இருக்கும் இல்லையா? அந்த விதையை போட்டால் அந்த செடி வந்து வரும். அந்த விதையில் வந்து அந்த செடி வந்து வரும். ஆனால் வாழைப்பழத்தில் வந்து போட்டால் வாழைப்பழ விதையால் செடி வராது, அந்த கன்றுனால தான் அந்த செடி வருமே தவிர விதையால் வராது. அதனால் அது எச்சில் பட்ட பழம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கதலி பழத்துக்கு ரொம்ப சிறப்பான ஒரு பெயர் உண்டு. அந்த வாழைப்பழம் மரத்திலேயே இருந்து காயாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது எதுக்காவது யூஸ் ஆகுமா? எதுக்குமே யூஸ் ஆகாது இல்லையா? அதை வந்து கனிய வைக்கணும். ஒன்று மரத்திலேயே பழுக்கும், காயாக இருக்கும்போது அதை நம்மளால் பிக்க முடியாது. அதை வந்து பக்குவப்படுத்தி கனிய வைக்கணும். கனிய வச்சா தானாக கனியறது ஒன்று, காணா கனியலைன்னா என்ன பண்ணுவாங்க, புகை போட்டு கனிய வைப்பாங்கல்ல. அப்படி புகை போட்டாவது என்னைய கனிய வச்சா அந்த பழம் பிரிக்கிறதுக்கு ஈஸி, உரிக்கிறதுக்கு ஈஸி, சாப்பிட்றதுக்கு இனிமையாக இருக்கும், வயிற்றுக்குள்ளே ஈஸியாக போகும். அது மாதிரி இவர் என்ன கேட்குறாருன்னா, அந்த வாழைப்பழத்தை எப்படி கனிய வச்சு அந்த தேனோட சேர்த்து குழச்சி பண்ணினா ஒரு பஞ்சாமிர்தம் மாதிரி அது ஈஸியாக இருக்குமோ, அது மாதிரி நீ வந்து என்னைய வந்து வாழைப்பழத்தை மாதிரி கனிய வைப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா மாணிக்கவாசகர் வந்து இறைவன் கிட்ட வேண்டாரு. நீ என்னை பக்குவப்படுத்துவது எப்போது? எப்பப்பா நீ என்னை பக்குவப்படுத்துவ? பழத்தின் மனம் கனிவித்து எதிர்வது எப்போது? எப்போ என்னை அப்படி பக்குவப்படுத்துப்ப? ஏன்னா தேன் வாழைப்பழம் இன்னும் மிச்ச பொருள்லாம் சேர்த்தா ஒரு அழகான பஞ்சாமிர்தமாக மாறும் இல்லையா? அந்த மாதிரி அது எல்லாம் இறைவனோட தேன் வந்து இறைவன்னு வச்சுக்கிட்டா வாழைப்பழம் மாணிக்கவாசகர் அப்படின்னா இது ரெண்டு தேன் வந்து எப்பவுமே சுவையாக கெட்டியாக நல்லா இருக்கும். வாழைப்பழம் பழுத்தா அதோட சேர்ந்து கலக்கும் போது அது ஒரு தனி இது தானே. அந்த மாதிரி இறைவனோட அவர் கலக்கணுமா. அப்போ எப்போ நீ எப்படி பண்ணுவ, எப்போ பண்ணுவ? நீ யாருப்பா? நீ வந்து எதிர்வது எப்போது பயில்வி கையிலை பரம்பரனே. என்னை எப்போ வந்து நீ அப்படி பண்ணுவ, எப்போது அப்படி பண்ணுவ? பயில்வினா விரைவில் சொல்லு, விரைவில் எனக்கு அதை நீ சொல்லுப்பா. கைலாய மலையில் வீற்றிருக்கக்கூடிய எல்லோருக்கும் மேலான எங்களுடைய பரம்பரனே, எல்லோருக்கும் மேலானவனே, நீ அதை சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக இந்த பாடலில் சொல்றார். மறுபடியும் ஒரு தடவை பாடலை பார்த்துடலாம். குதுகுதுப்பு இன்றி நின்று என் குறிப்பே செய்து நின் குறிப்பில் விதுவிதுப்பேனை விடுதி கண்டாய் விரை ஆர்ந்து இனிய மதுமது போன்று என் வாழை பழத்தின் மனம் கனிவித்து எதிர்வது எப்போது பயில்வி கையிலை பரம்பரனே. நான் வந்து கண்ணா பின்னான்னு பரபர பரபரன்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். எதுக்கு ஆசைப்படக்கூடாதோ அதுக்கெல்லாம் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். எதுக்கு ஆசைப்படணுமோ அதுக்கு ஆசைப்படாமல் இருக்கேன்ப்பா. நீ எனக்கு வந்து ஒரு வழி காட்டியிருக்க, ஆனால் அந்த வழியில் போகாமல் நான் ஒரு வழியில் போய் இதுதான் அந்த வழியாக இருக்குமோ, இப்படி தப்பு பண்ணுறேன்னு தெரியுது, ஆனாலும் நான் அந்த வழியில் போகிறேனப்பா, நீ என்னைய கைவிட்டுடுவியாப்பா, விட்டுடாதப்பா, சீக்கிரம் என்கிட்ட வாப்பா, நீனு சீக்கிரம் வா. வந்து நீ வந்து இந்த தேன் எப்படி எவ்வளவு மலர்கள், அதாவது என்ன சொல்கிறது, அந்த மகரந்த குழல்களில் இருந்து வரக்கூடிய அந்த தேன் எவ்வளவு இனிமையாக இருக்குமோ அவ்வளவு இனிமையுடையவன்பா நீனு. நான் என்னைய வந்து ஒரு கழிஞ்ச வாழைப்பழமாக மாற்றுப்பா, அப்போ தான் நான் உன் கூட வர முடியும். எப்போ நீ என்னை அப்படி மாற்றுவ? அப்படி நீ மாற்றி அப்படி அப்படி நீ அப்படி நீதான்ப்பா என்னை அப்படி மாற்றணும். ஏன் அப்படின்னா நீதான்ப்பா என்னோட பரம்பொருள், கையிலையில் அழகாக வீட்டிருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் மேலானவன்பா நீனு அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் மாணிக்கவாசகர் ரொம்ப அழகாக தன்னுடைய விருப்பத்தை இறைவன்கிட்ட தெரிவிக்கிறார். நன்றி, வணக்கம். நாளைக்கு அடுத்த பாடலை பார்க்கலாம்.